வணக்கம், நெருப்பு தமிழன். நாம் தற்போது எங்கே நின்று கொண்டிருக்கின்றோம்? கனடாவில் நின்று கொண்டிருக்கின்றோமா அல்லது ஈழத்தில் நின்று கொண்டிருக்கின்றோமா? தற்போது நாம் யாழ்ப்பாண வீதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். யாழ்ப்பாண வீதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கு தேசிய தலைவரினுடைய ஒரு இருப்பிடம் என்று குறிப்பிடக்கூடிய திருகோணமலை வீதியினுடைய அருகிலும் நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அகதிகளாக வந்தவர்கள் இன்றைக்கு அகிலத்தையே ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு உதாரணம்தான் இந்த ஒரு பதிவு என்பதை நாம் உணர வேண்டும். தமிழ் மொழிக்காக எவ்வளவு பெருமையை சேர்த்திருக்கின்றார்கள் என்பதையும் நாம் இவ்விடத்தில் உணர வேண்டும் என்பதற்கான ஒரு பதிவினுடைய நோக்கமாகும் என்பதை உணர வேண்டும். யாழ்ப்பாண வீதி, திருகோணமலை வீதி, 150க்கும் 67 கடைகளை கொண்ட இந்த வணிக வளாகம் மிகப்பெரிய வணிக வளாகம். கனடாவில் மார்க்கம் மெக்னிக்கல் இணைப்பு சந்திப்பில் அமைந்துள்ளது இந்த வணிக வளாகம். மெஜஸ்டிக் சிட்டி என்கின்ற ஒரு வணிக வளாகத்தினுடைய பெயர். இந்த வணிக வளாகம் முழுவதுமாகவே நமது ஈழத்தையே சார்ந்துள்ளது என்பதுதான் இங்கே உண்மை. கொழும்பு வீதியில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். கொழும்பு வீதியை கடந்து நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இசையா நகையகம் என்கின்ற ஒரு கடையை நாம் பார்க்கின்றோம். ஆங்கிலத்தில் மட்டுமே எழுதி கொண்டிருக்கக்கூடிய நமது தமிழகத்தில் கூட, ஆனால் கனடாவில் முழுவதுமாக தமிழிலேயே எழுதப்பட்டிருக்கக்கூடிய நகையகம் என்கின்ற இந்த நகைக்கடையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதலும் தமிழ், முற்றிலும் தமிழ். உலகம் முழுவதும் எங்களினுடைய மொழியினுடைய சிறப்பை எடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய ஈழத்து தமிழ் உறவுகளுக்கும் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் நெருப்பு தமிழனின் சார்பாகவும் உலகத் தமிழர்களுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே கனடாவை பொறுத்தவரையில் கடைகள் முழுவதுமாக மூடப்பட்டுள்ளன. வவுனியா வீதியில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் இதுவாகும்.
இதைத் தொடர்ந்து நாம் நல்லூர் வீதிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். நல்லூர் வீதி. நான் ஈழத்திற்கு சென்றதில்லை. ஆனால் இங்கே பார்க்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் தெருக்களும் இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரங்களும் முழுவதுமாக ஈழத்தையே எமக்கு நினைவுபடுத்துகின்றன. பலாலி வீதி என்பதும் இங்கே இருக்கின்றது. பெயர் பெற்ற மட்டக்களப்பு வீதி, குரும்பசிட்டி வீதி. நாம் வவுனியா வீதிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். வவுனியா வீதி சென்றடைந்துள்ளோம். அதைத் தொடர்ந்து காலி வீதி மற்றும் யாழ்ப்பாண வீதிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருகோணமலையை வீதியை மீண்டும் நாம் சென்றடைந்து விட்டோம். கொழும்பு வீதியை நெருங்கியுள்ளோம். கொழும்பு வீதியை தொடர்ந்து புங்குடுதீவு வீதியையும் சென்றடைந்து கொண்டிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து யாழ்ப்பாண வீதி, யாழ்ப்பாண வீதியில் நின்று கொண்டிருக்கின்றோம்.
இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கடைகளும் தமிழர்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து கடைகளிலும் நமது ஈழத்து தமிழர்கள் தான் தொடர்ந்து இந்த அனைத்து கடைகளையும் நடத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். முழுவதுமாக இந்த வணிக வளாகம் முழுவதுமாகவே ஈழத்திற்காகவே மீண்டும் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதுதான் இங்கே நம்மளுடைய இந்த நிகழ்வில் மிக தெளிவாக தெரிகின்றது. மற்றுமொரு தலைவரினுடைய திருகோணமலையை சந்தித்துவிட்டு நாம் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழ்.